ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம very good morning for all of you guys. இன்றைக்கி நம்ம ராயன் FDFS படம் பார்க்க வந்திருக்கோம் கேஷினோ தேட்டருக்கு. ஸோ எஃப்டிஎஃப்எஸில் எல்லா ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து Sun network Kalanithi Maran present producer, Dhanush director. அவருடைய ஃபிஃப்டியத் மூவி ஆஃப்டர் பவர் பாண்டிக்கு அப்புறம் அவர் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி வர படம். இதில் வந்து சந்தீப் கிஷனு, காளிதாஸ் ஜெயராமு, அப்புறமா வந்து துஷாரா விஜயன், அப்புறமா வந்து எஸ்ஜே சூர்யா, இன்னும் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ ட்ரெய்லர் பக்காவாக வந்திருக்குது. ஸோ எஃப்டிஎஸ் படம் வந்து நம்ம இப்போ கேஷினோ தேட்டரில் பார்க்க வந்திருக்கோம். ஸோ பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அவருடைய ஐம்பதாவது படம். ஸோ பெட்டராக கொடுத்து ட்ரெய்லர் பக்காவாக வந்திருக்குது. ஆக்ஷன் எல்லாம் சென்டிமெண்ட்டு, பிரதர் சென்டிமெண்ட்டெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மூவி பார்த்து நம்ம லைக் பண்ணால் க்ரௌட்லாம் வந்துருக்கு பாருங்கள். அதான் ஏன் கேஷினோ தேட்டரு, கேஷினோ தேட்டரு இதை பாருங்கள். கேஷினோ தேட்ரு க்ரௌட் வந்துனே இருக்குது. ஸோ டைம் ஆக க்ரௌண்ட் இது வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு நம்ம போஸ்ட் ரிவ்யூவும் பண்ணலாம், பப்ளிக் ரெஸ்பான்ஸும் பண்ணலாம். இந்த கேஷினோ தேட்ரு, கேஷினோ தேட்டரில் நம்ம இருக்கிறோம் இப்போது.